இவர்களைத் தொடர்ந்து வகுப்பு 5 குறிஞ்சி வாழ்க தமிழ் குழு பாடல். மகாகவி பாரதி தந்த வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் என்ற அருமையான பாடலையும் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தந்த தமிழுக்கு அமுதென்று பேர் என்ற அமுத கானத்தையும் குழு பாடலாக தர வருவது நமது 5ஆம் வகுப்பு குறிஞ்சி பிரிவு மாணவ கண்மணிகள்.
பங்கேற்கும் மாணவர்கள் ஆருஷி அருண்குமார், அக்ஷிதா பாலாஜி, அமிர்தா சுப்புராஜ், அனன்யா கல்யாண சுந்தரம், சின்மயி பாலசுப்ரமணியம், தேவ் கார்த்திக் ராம்பிரபு, தாக்ஷிதா ஆர்காட் பாலாஜி, இனன்யா இளஞ்செழியன், கேஷவ் சேதுராமன், கிருஷ் சிவதானு, லயா இளையராஜா, மகாதேவ் வெங்கடேஷ், பிரணவ் பரத், சாதனா சண்முகம், சாஜீவ் சிங்காரவேலு, ஷியாம் ரமேஷ், சிவச்சரண் அருணகிரி, சிருஷ்டி கணேஷ் பிரபு, ஸ்ரீவத்சன் ஸ்ரீராம்.
வானமலர்ந்திர நைட்டு மலர்ந்திர வன்மொழி வாழியவே. ஏக்கல் வைப்பினம் தன் மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏற்கடல் வைப்பினம் தன் மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. தோம் தனன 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 தானே நினானனா தோம் தனன தோம் தனன தானே நினானனா தோம் தனன தோம் தனன தானே நினானா தானே நினான தானே நினான தானே நினானா தானே நினான தானே நினான தானே நினானா.
சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினைத்தத தொல்லை கன்று
தமிழ்நாடே.
சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினைத்தத தொல்லை கன்று சுடர்க
தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வானம் அறிந்ததனைத்தும் அறிந்திடும் வளர்மொழி வாழியவே. வானம் அறிந்ததனைத்தும் அறிந்திடும் வளர்மொழி வாழியவே.
தொம் தனன தொம் தனன தொம் தனன தொம் தனன தொம் தனன தானே நீ நானனா.
தொம் தனன தொம் தனன தொம் தனன தொம் தனன தொம் தனன தானே நீ நானனா. தனன தொம் தனன தானே நீ நானனா. தொம் தனன தொம் தனன தானே நீ நானனா. தானே நீ நான தானே நீ நான தானே நீ நானனா. தானே நீ நான தானே நீ நான தானே நீ நானனா.
He passed the mic everywhere. Hi. தமிழுக்கும் அமுதென்று பேர், இன்ப தமிழெங்கள் தமிழுக்கு உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர்.
தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ் மிக்கு புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ் மிக்கு புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் பால். தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய், இன்ப தமிழ் நல்ல வளமிக்க உளமுற்ற தீ. தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் பால். தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வளமுற்ற தீ. தமிழுக்கும் அமுதென்று பேர்.
இந்த இரு கானங்களையும் நமக்கு அளித்த மாணவர்களுக்கு நன்றி. வகுப்பு 5 குறிஞ்சி ஆசிரியர் சரண்யா மற்றும் பாலாஜி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வகுப்பு 6 குறிஞ்சி முல்லை மாணவர்களை மேடைக்கு அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லிட்டுமாங்க?
இருங்க சார்.
டிஜி தான் எடுத்து வச்சுக்கணும்.
ஆமாம், அதை விட முக்கியமாக ஒன்று சொல்லணும்.
பொறுமையாக எடுத்து வச்சுக்கணும்.
செவிக்கு இசை கொடுத்த மாணவ கண்மணிகளை கரகோஷம் எழுப்பி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கேட்குதுங்களா? இல்லை,
நீங்கள் முடிச்சுட்டு போதும். முடிச்சுட்டு போதும். நீங்கள் இதை எழுதியிருக்கீங்கன்னா இதெல்லாம் அதை பார்த்து படிக்கிறீங்க. All India dance national வன்னிய செயற்பாடுகளுக்கு தமிழ் செவிலியர் நாடகத்துறையில் பங்கேற்கும் மாணவர்கள் அவசியம். இது படித்து
வள்ளுவர்
நான் இதை படிச்சுட்டு நம்ம ஸ்டூடெண்ட் இதில் சூப்பர்.
24 பேர்.
உங்கள் மொபைலில் அதுக்கு அடுத்து ரெண்டு ப்ரோக்ராம் என்னன்னு சொல்லுங்கள். அதை தயார் நிலையில் இருக்குன்னு அதை கேட்கணும்.
அவங்க அடுத்த இது வரணும்ல எம்சி?
ஆனால் நம்ம இப்போவே அதை ரெடி பண்ண சொல்லி சொல்லிடணும்.
வகுப்பு 7 குறிஞ்சி முல்லை, வகுப்பு 8 குறிஞ்சி.
வகுப்பு 8.